ஹலோ விவர்ஸ், Mahanadi சீரியலோட நெக்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரி ஒரு பக்கம் எப்போ பாரு வந்துட்டு கான்ட்ராக்ட் பற்றி எதை பேசிகிட்டு இருக்கா, இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதாவது விஜய் வந்து யோசிச்சுட்டு ரொம்ப புலம்பிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து நிவின் இருந்துட்டு எப்படியாவது விஜய் கிட்ட காவேரிக்கு எல்லா உண்மையும் தெரி தெரிஞ்சிருச்சு அப்படின்ற உண்மையை சொல்லணும் அப்படின்றதுக்காக அன்றைக்கி போனப்பயே வந்து விஜய் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ கால் பண்ணி நம்மளே வந்துட்டு ஒரு இடத்துக்கு வர சொல்லலாம்னு சொல்லி நிவின் இருந்துட்டு கால் பண்ணுறாரு. என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக வந்துட்டு எனக்கு கால் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். அப்படின்னா முக்கியமான விஷயம், என்னால் பேச முடியாதுன்றாங்க. அதுக்கப்புறம் இல்லை முக்கியமான விஷயம் நீங்கள் வந்தே ஆகணுன்றாங்க. சரி வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நிவின் இருந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு கிளம்பி போகிறாங்க. இவர் எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து ராகினி பின்னாடியே வந்துட்டுருக்காங்க. ராகினி வ வரும்போது வந்து மறைஞ்சிக்கிறாங்க, விஜயை பார்த்துருவாங்களோன்னு சொல்லிட்டு நிவினை போயிட்டு மீட் பண்ணுறாங்க. என்னாச்சு நிவின், எதுக்காக என்ன வர சொன்னேன்றாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நீங்கள் வந்து ஆல்ரெடி என்கிட்ட சொல்லியிருந்தீங்களா, ஒன் இயர் கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சுன்னா காவேரி நான் வந்து டைவர்ஸ் பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அது வந்து காவேரிக்கு எல்லா விஷயம் உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு செம ஷாக் ஆகுறாங்க. ஆமாம், நான் தான் வந்துட்டு காவேரி கிட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன், அதை நான் எப்போ சொன்னது நீங்கள் எப்போ சொல்லிகிட்டே இருக்கிறதுனால காவேரி அதனால தான் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காளா, கண்டிப்பாக வந்து காவேரி எனக்கு வேணுன்றாங்க. அதெல்லாம் முடியாது நிவின், காவேரி எனக்கு தான், காவேரி நான் எப்பயும் விட்டு கொடுக்க மாட்டேன், அந்த கான்ட்ராக்ட்லாம் ஒன்றுமே கிடையாது, காவேரி கிட்ட நான் போய் உடனே சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு ராகினி கேட்டுட்டு இருக்காங்க. ஓ, இவங்களுக்குள்ள இதான் டீலா, கண்டிப்பாக வந்து காவேரி கிட்ட சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கா ராகினி இருந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. இதோட ப்ரொமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you.